சுவைக்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். தீபாவளிக்கு எப்பவுமே குலோப் ஜாம் தவிர வேற எதுவும் செய்ய மாட்டீங்களா? அப்ப மறக்காம இந்த ஸ்வீட் ரெசிபியை சேவ் பண்ணி செஞ்சு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். அது கூட 2 ஏலக்காய் வாசனைக்காக ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மையா அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவு நல்லா மைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை ஒரு பவுல்ல மாத்திட்டு எந்த கப்ல ரவை அளந்தோமோ ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். நீங்க பாலுக்கு பதில் தேங்காய் பால் கூட திக்கா இது கூட ஒரு கப் ஆட் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே விட்டுட்டீங்கன்னா இந்த அளவு பால்ல நல்லா ரவை ஊறி வந்திருக்கும். இதை இப்போ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கடாயில வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்புக்கு 3/4 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெல்லம் கூட 3/4 கப்பு இல்லை நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை வந்து இந்த பாலில் நல்லா வெந்து வரணும், அந்த அளவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிட்டு வெந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் ஆயில் இல்லை நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அகெயின் கைவிடாம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப்புக்கு அரை கப் அளவு பால் பவுடர் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பால் பவுடர் ஆட் பண்ணதுனால நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நல்லா இறுகி வந்திருக்கு. இந்த சமயத்துல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா வந்து இதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம லைட்டா கையில தண்ணி அப்ளை பண்ணிட்டு இதுல இருந்து ஒரு உருண்டை எடுத்து நம்ம எந்த ஷேப்னாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பாதுதா ஷேப்ல வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து எண்ணெயை ஹீட் பண்ணிட்டு நம்ம இதை வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு விருப்பமான நட்ஸை ஆட் பண்ணிட்டு சர்வ் பண்ணோன்னா.
சுவையான டக்குன்னு செய்யக்கூடிய ஸ்வீட் ரெடி ஆகிடும். மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு செஞ்சு வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட பாராட்டு வாங்குங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.